லூக்கா 6:35. உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அநீதியும் அக்கிரமமும் அநியாயமும் நமக்கு எதிராக செய்யப்படும் போது நமக்குள் எரிச்சலும் கொந்தளிப்பும் கசப்பும் ஏற்படுவது இயற்கைதான். ஆனால் கர்த்தரை நம்புகின்றவர்கள் தாங்களே பதிலுக்கு பதில் செய்யாமல் கர்த்தரிடம் அந்த பொறுப்பை விட்டுவிட வேண்டும். அதே வேளையில் பிறர் செய்த அநீதி அக்கிரமத்தை குறித்து தேவ சமூகத்தில் முறையிடும் நாம் கர்த்தர் எவ்விதம் தீமை செய்தவர்களுக்கு பதிலளித்து நமக்கு நீதி வழங்குவார் என்று பார்த்து கொண்டிருக்க கூடாது. ஏனென்றால் நாம் எதிர்பார்க்கின்ற விதமாக தேவன் பெரும்பாலும் செயல்படுவதில்லை. அதே சமயம் நாம் அடைந்த நஷ்டங்களுக்கு பதில் செய்து ஈடுகட்டுவார். நாம் அடைந்த வெட்கங்களுக்கு பதிலாக பலர் முன்னிலையில் நம்மை கனப்படுத்துவார். ஆம், நம்மிடம் மன்னிக்கும் உணர்வும் அநீதிகளை சகிக்கும் தன்மையையும் தீமை செய்தோருக்கும் நன்மையையே நினைக்கும் உயர்ந்த பண்பும் இருக்க வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். எனவே தேவ பிள்ளைகளே, பல்லுக்கு பல் கண்ணுக்கு கண் என்ற எண்ணத்தை நம்மிடமிருந்து அகற்றிவிட வேண்டும். அதே போல நமக்கு தீமை செய்தவருக்கு தேவன் என்ன செய்ய போகிறார் என்று கவனித்து காத்திருப்பதை விட தேவன் நம் வாழ்க்கையில் என்ன செய்ய போகிறார் என்று கவனித்து காத்திருக்கலாம். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.